ஹாய் மக்களே, சொந்த வீடு சிறந்ததா இல்லை அப்பார்ட்மெண்ட் சிறந்ததா, பட்ஜெட்ல எது சிறந்தது, எது நம்மளுடைய வாழ்வியலுக்கு சிறந்ததா இருக்குங்கிறத விரிவாக பார்க்க போறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல ரியல் எஸ்டேட் சம்பந்தமான கண்டென்ட்டுகள்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே, இன்னைக்கு வந்து பெரும்பாலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய முதன்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு நல்ல வீடு வாங்கணும், அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகிற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி பல மக்கள் வந்து தேவையுள்ளவங்களா இருக்கிறோம். எல்லாருக்கும் வந்து ஒரு சொந்த வீடு வந்து ஒரு கனவு, லட்சியம். அதனாலதான் வந்து கல்யாணம் பண்ணிப்பாரு சொந்த வீடு கட்டிப்பாருன்னு சொல்லி ஒரு சவாலான விஷயத்த பெரியவங்க சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு கல்யாணம் கூட வந்து பண்ணிடலாம் போல தெரியுது, ஆனா ஒரு சொந்த வீடு கட்டுறது மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்குது. ஏன்னா சரியான நிலமான்னு பார்க்கணும், சரியான பில்டரை பார்க்கணும், மெயினாக சொல்ல போனால் அதுக்கு தகுந்த நம்மள்ட்ட பணம் இருக்கணும். இந்த மாதிரி பல சவாலான விஷயங்கள் நம்மள்ட்ட இருக்குதுங்க. இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்து சென்னையில் நம்ம நிறையா வந்து ப்ராப்பர்ட்டிகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து நிறையா மக்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் வேணும்னு ஒரு சில மக்கள் வர்றாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வேணும்னு வர்றாங்க. ஆனால் அதுக்கான பட்ஜெட்டுகள் அவங்கள்ட்ட இல்லை. இப்போ நம்ம தரப்புல அவங்களுக்கு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நார்த்து சென்னையில் ஒரு சராசரியாக எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பது டு அறுபது லட்ச ரூபா வச்சா மட்டும்தான் ஒரு double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட கிடைக்கும். அதே சமயம் அது எந்த மாதிரி ஏரியானா நம்ம பெரம்பூர், விநாயகபுரம், குளத்தூர் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல கிடைக்குதுங்க. ஆனால் இதே ஒரு அறுபது டு ஐம்பது டு அறுபது லட்ச ரூபா வச்சிருந்தா நமக்கு பக்கத்துல மாதாவரம் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காவாங்கரையில சொந்த வீடு கட்ட முடியும். ஏன் வந்து இந்த கண்டென்ட்டே வந்து நம்ம ஆரம்பிக்கிற போது சொந்த வீடா இல்லை அப்பார்ட்மெண்ட்டான்னு இதுல ரெண்டுமே நம்ம விலாவரியா நம்ம பேசலாங்க. இன்னைக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு குளத்தூர்ல ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்கு நீங்க வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்கன்னா ஒரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு எட்நூறு சதுரடி யூஸ் பண்ற ஏரியா, கார்பெட் ஏரியாவோட ஒரு முந்நூற்றம்பது நானூறு சதுரடி யூசேஜ் ஏரியாவில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுக்கு அப்புறம் உங்க சந்ததிகள், உங்களுடைய பசங்களாகட்டும், உங்களுடைய குடும்ப விருத்தி ஆகும்போது என்ன ஆகுன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு பலன் அளிக்காது. ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் வந்து நான் பெரம்பூர்ல இருக்கணும், விநாயகபுரத்துல எனக்கு வேணும், குளத்தூர்ல வேணுங்கிறது தப்பே இல்லை. ஆனால் பட்ஜெட்டுக்கு தகுந்து நம்ம வந்து பிளான் பண்ணணும், ஃபியூச்சரை நோக்கி பிளான் பண்ணணும். இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, எனக்கு சிட்டிக்குள்ள இருக்குது, நான் இப்போ வேலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப எளிதுவா இருக்குது, அதே சமயம் எனக்கு எல்லாமே கை கெட்டுற தூரத்தில் இருக்குன்னு சொல்லி வாங்குறாங்க. தப்பு இல்லை.
ஆனால் உங்களுடைய அடுத்த கட்ட எதிர்காலம் எப்படி இருக்கும்னா அப்பார்ட்மெண்ட்டோட ரேட்டுகள் விலை ஏற்றங்கள் ஆகாது. ஏன்னா ரியல் எஸ்டேட்ல நான் பார்த்த வரையும் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினீங்கன்னா அதோடைய யூடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய நிலப்பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த நிலப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான பகுதி ஒரு எட்நூறு சதுரடி கொடுத்தாங்கன்னா அதோடைய நிலப்பகுதின்னு வந்து ஒரு நானூறு சதுரடி தான் வரும். நானூறுக்கு குறைவாக தான் வரும். ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கறது ரொம்ப அதிகம் தான். ஃபார்ட்டி பர்சன்ட் தான் நிலப்பகுதி தருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நிலப்பகுதி அந்த மார்க்கெட் ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் வந்து ஒரு முந்நூற்றம்பது நானூறு ஸ்கொயர் ஃபீட் தராங்கன்னா அந்த மார்க்கெட் பிரைஸ்ல கணக்கிற போது ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரும். அந்த பில்டிங் கட்டினதோட சேர்த்து ஒரு ஐம்பது டு அறுபது லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்கியிருப்பீங்க. ஆனால் நீங்க திருப்பி விற்கிற போது இது ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு பலன் அளிக்காது. வாங்கின ரேட்ல இருந்து ஒரு சில லட்சங்கள் சேர்த்து விற்கலாம், இல்ல வாங்கின ரேட்டை விட கம்மியா விற்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஏற்படும். ஆனா சொந்த வீடுங்கிறது வந்து உங்களுக்கு என்னைக்குமே ஒரு எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து என்ன ஆகாது, நஷ்டமே ஏற்படாது. ஏன் சொந்த இடமாவும் சொந்த வீடாகவும் வாங்க சொல்றோம்னா, இண்டிவிஜுவலா வாங்க சொல்றோம்னா, உதாரணத்துக்கு இப்போ எழுபது லட்ச ரூபா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து நம்ம குளத்தூர் விநாயகபுரம் பெரம்பூர்ல வாங்குற அப்பார்ட்மெண்ட்டை விட குளத்தூர் விநாயகபுரம் பெரம்பூர்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி காவாங்கரை ரெட்ஹில்ஸ், அதே சமயம் எடுத்துட்டீங்கன்னா வடபெரும்பாக்கம், இந்த சரௌண்டிங்ல நீங்க வாங்கக்கூடிய இடத்தை வாங்கி உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் சதுரடி ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கோ நாற்பது லட்ச ரூபாய்க்கோ லேண்டு வாங்குறீங்க. அதுல வந்து ஒரு ஆயிரம் சதுரடியில ஒரு தொள்ளாயிரம் சதுரடி கட்டினீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபாயில இருந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் தாங்க வரும். மொத்தமாவே உங்களுடைய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயில ஆயிரம் சதுரடி நிலம் உங்களுக்கானது. ஆயிரம் சதுரடி எட்நூறு சதுரடியிலிருந்து தொள்ளாயிரம் சதுரடி உங்களுக்கு வீடு கட்டுறீங்க, என்ன கட்டுறீங்களோ அதுக்கான காஸ்ட் ஒரு இருபது டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா. அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்காக. அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயில ஒரு புது வீடாகவும் ஆயிரம் சதுரடி இடமாகவும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் ஃபியூச்சர்ல ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், மாதாவரத்துல இன்னைக்கு மெட்ரோ போயிட்டு இருக்குது வேலைங்க. இந்த மெட்ரோவோட வேலைகள்லாம் முடியும் போது மாதாவரத்தை தாண்டி புழல் காவாங்கரை டெல்லிஸ்ல தான் மக்கள் இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அன்னைக்கு வந்து நீங்க இன்னைக்கு வாங்கக்கூடிய மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபாய் லேண்டு அன்னைக்கு காலகட்டத்துல ஒரு நாலு வருஷம் மூன்றரை வருஷம் இன்னும் கடந்து ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா எவ்வளோ ஸ்பீடா மெட்ரோவோட வேலைகள் முடியுதோ முடியும் போது இந்த ஏரியா வந்து ஒரு பீக்கா இருக்கும். ஏன் காரணம்னா உங்களுக்கு எந்த ஏரியால விலை ஏற்றம் இருக்குதோ அதை சார்ந்து பக்கத்தால் இருக்க ஏரியாவில தான் பக்கத்துல இருக்க ஏரியாவில தான் மக்கள் வாங்க விரும்புவாங்க. ஏன்னா என்னைக்குமே டாப் சேல் எட்டாயிரம் பத்தாயிரம் கொடுத்து வாங்கக்கூடிய மக்கள் ஒரு சில மக்கள் தான். ஆனா அதை சார்ந்து பக்கத்துல இருக்கக்கூடிய பக்கத்துல வந்து புழல் காவாங்கல்ல வாங்கக்கூடிய மக்கள் இன்னும் அதிகமாவாங்க. அப்ப நீங்க வாங்கக்கூடிய நாலாயிரத்தி நாலாயிரம் ரூபா மூணாயிரத்தி ஐநூறு ரூபா லேண்டோட ரேட் எப்படி ஆகும்னா உங்களுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் ஆயிரும். அப்போ வந்து நீங்க ஆயிரம் சதுரடி வந்து ஒரு எழுபது லட்சத்துல எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஆயிரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேண்டு ரேட்டை சம்பாரிச்சு கொடுக்கும். லேண்டோட ரேட்டு ஏறும், பில்டிங்கோட ரேட்டு என்னைக்குமே குறையும். உதாரணத்துக்கு ஒரு பில்டிங் வந்து ஒரு பத்து வருஷத்து பில்டிங் வாங்குனீங்கன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்டிங்கோட ஒர்த்தை குறைப்பாங்க. நீங்க பத்து வருஷம் வாழ்ந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு பில்டிங் வேல்யூ வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் லேண்டோட ரேட் ஏறும். ஆனால் அப்பார்ட்மெண்ட்ல வந்து இந்த மாதிரி சிறப்புகள் உங்களுக்கு வந்து அமையவே அமையாதுங்க. சிட்டிக்குள்ள வேணா இருக்கும், ஒரு சில விஷயங்களுக்கு தான் வந்து செட் ஆகலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய சந்ததிகளுக்கு நீங்க மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டலாம், செகண்ட் ஃப்ளோர் கட்டலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி பயன்படும். மிக முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, இதுல மிக மிக முக்கியமான விஷயம், நீங்க ஒரு வாடகை வருமானமாகவும் இந்த வீடை பயன்படுத்திக்கலாம். ஆனா அப்பார்ட்மெண்ட்ல அந்த மாதிரி பயன்படுத்த முடியாதுங்க. இந்த தகவலை ஏன் உங்களுக்கு நான் சொல்ல வரேன்னா, எங்கிட்ட மனசுல இருந்த ஒரு சில தகவலை உங்களுக்கு பரிமாறணும், உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை வந்து கொடுக்கணுங்கிறதே என்னோட நோக்கம். ஆனா இன்னைக்கு நீங்க காவாங்கரை, புழல், அதே சமயம் வந்து ரெடியூஸ் இந்த சரௌண்டிங்லாம் வந்து சிட்டில இருந்து தள்ளி தான் இருக்குது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. ஆனா அதுக்கான பலன் வந்து ஒரு சில வருடங்கள்லயே நீங்க அடைஞ்சிடலாம். என்னைக்குமே வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பலனுள்ளதா இருக்கணும். மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அது அடுத்த கட்ட தலைமுறைக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம தாத்தா பாட்டா அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு சொத்து, முன்னோர்கள் சொத்தெல்லாம் வாங்கி வச்சனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம ஆண்டு அனுபவிக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு சொத்துக்களை வாங்கி உங்களுக்கு பயனுள்ளதா நீங்க பயன்படுத்துங்க. என்னைக்குமே அப்பார்ட்மெண்ட்டை விட சொந்த வீடு, சொந்த நிலம் தாங்க உங்களுக்கு நிரந்தரமானது, நிலையானது, வருமானமானது, உங்களுடைய சந்ததிக்கும் பயனுள்ளதா இருக்கும். நான் சொன்ன தகவல்ல ஏதேனும் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிக முக்கியமான விஷயம், இடம் வாங்க விற்க எங்களை அணுகுங்க. அதே சமயம் எங்களுடைய அலுவலகத்துக்கு நேராக வாங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகள் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய நல்ல ஆதரவால, இறைவனோட உதவியால தான் நாங்கள் இந்த ஒரு நல்ல முன்னெடுப்பை எடுத்திருக்கோம். உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்ல இடங்களை வாங்கி தரவும், வீடுகளை கட்டி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். என்று அன்புடன் C S K real estate.